சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, நமக்கு எங்கே நம்ம ஒரு எந்த ஒரு யூடியூப் சேனலை திறந்தாலும் சரி, அல்லது டிவியை திறந்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் சரி, அஷ்டமத்து சனி ஆரம்பிக்குது, அஷ்டமத்து சனி ஆரம்பிக்குது, அஷ்டமத்து சனி ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் இதை பார்க்குறோம். சிம்மராசியை பொறுத்த மட்டில் கிட்டத்தட்ட பதினெட்டு வருடத்திற்கு பிறகு நம்ம ராசிக்கு கேது பகவான் வருகை தர இருக்கிறார். ஸோ கேதுவினுடைய ஒரு அம்சம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கேதுவுடைய ஒரு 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 சஞ்சாரம், பாதசாரம் எல்லாமே நமக்கு அனுகூலத்தை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு பெரிய பெனிஃபிட் இந்த வருஷம் சிம்மராசிக்கு என்ன அப்படின்னா, நம்ம ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான், பதினோராம் இடத்துல குரு பகவான் வர்றது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றம் நமக்கு இந்த வருஷம். ஸோ பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக தன்னம்பிக்கையாக நீங்கள் பண்ணலாம். புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலிருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நமக்கு விலகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏழாம் இடத்துக்கு ராகு வரார், ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். நிச்சயமாக திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். அதே மாதிரி இந்த மறுமணம், மறுமணத்துக்காக எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த வருஷம் காத்துட்டுருக்கு. பொதுவாகவே இந்த வருஷம் ஒரு அற்புதமான ஒரு நல்ல வருஷம் நம்ம சிம்மராசிக்கு. இந்த அஷ்டமத்து சனி வர்றதை கொஞ்சம் கவனமாக பார்த்து அப் சில விஷயங்களை கவனமாக நாம் நடந்துக்கணுமே தவிர பயப்படக்கூடிய அளவுக்கு எதுவும் கிடையாது. இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம்னா பெண்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். மாணக்கர்களுக்கு கல்வியில், ஏன்னா நாலாம் இடத்துல சனி பார்த்துட்டு இருந்தார், அதனால் நமக்கு இந்த கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் எல்லாமே நமக்கு விலகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். பொதுவாக இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் எல்லாமே நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நமக்கு விலகும். தினமும் சிவபுராணம் சொல்லி சிவ வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.